ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. வைணவம், ஸ்ரீ வைஷ்ணவம். சந்நிதி, விஷ்ணு கோயில். சந்தியா, இரவு பகல் சேர்க்கை. சமிதாதானம், பாலாச சமித்தை ஹோமம் செய்தல். சர்வதந்திர ஸ்வதந்தரர், ஸ்ரீ சுவாமி தேசிகன். சாகரம், கடல். சாம, நல்வார்த்தை, சாமவேதம். சிம்மாசனம், பகவான் அமரும் ஆசனம். சீமா, எல்லை. சுதர்சனம், சக்கரத்தாழ்வார். சுகம், இன்பம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.